அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோங்க. New tax regime versus old tax regime, இதில் எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த டேக்ஸ் ரெஜிம் நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ முடிகிறப்போ ஓரளவுக்கு வந்து ஐடியா கிடச்சிடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி ஃபினான்ஷியல் வீடியோஸ் எல்லாமே இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2025-26க்கு டேக்ஸ் வந்து பே பண்ணுறதுக்கு நீங்கள் new tax regime versus old tax regime ஏதாவது ஒன்று சூஸ் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ அதில் எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமுடைய ஐடி ஸ்லாப், அதாவது இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் வந்து பார்த்துடலாம். அதாவது 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் வருஷத்துக்கு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸே கிடையாது, 0%. அதே 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் வருது அப்படின்னா 5% நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே 5 லேக்ஸ்லேருந்து 10 லேக்குள்ளே வருது அப்படின்னா உங்களுக்கு 20% வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். 10 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு வருஷத்துக்கு வருமானம் வருது அப்படின்னா 30% கட்டுற மாதிரி இருக்கும். இது யாருக்கு வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னா, அதாவது வேலைக்கு போகாமல் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது கம்பல்சரி வந்துடும், நீங்கள் கட்டியே ஆகணும் மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? வேலைக்கு போகிறவங்களுமே ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் சூஸ் பண்ணுறீங்க, சேலரிடு எம்ப்ளாயீஸாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக பார்த்து சூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஈவன் 12-15 லட்சம் சம்பாதிச்சாலுமே ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் போகலாமா இல்லை new tax regime போகலாமா, அதில் எது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். So first of all old tax regime நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்னலாம் டிடக்ஷன் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது ஒரு சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை வச்சு எனக்கு இதிலலாம் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு வந்து டேக்ஸ் ஸ்லாப் வந்து பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சிடுது அப்படின்னு காட்டி டேக்ஸே கட்டாமல் நீங்கள் வந்துக்கலாம். ஸோ அது மாதிரி என்னென்னலாம் டிடக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த டிடக்ஷனில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமே போகலாம். So first section 80C. So section 80C கீழே நீங்கள் 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும், அதாவது உங்களுடைய மொத்த வருமானத்தில் 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் டேக்ஸே கட்டாமல் இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா செக்ஷன் 80C கீழே 1.5 லட்ச ரூபாய் நான் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காட்டுற பட்சத்தில் உங்களுடைய டேக்ஸபிள் இன்கம் அப்படிங்கிறது 8.5 லட்சமாக மாறிடும். ஸோ அதுதான் வந்து விஷயம். ஸோ அப்படி 80Cக்கு கீழே என்னென்னலாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். PPF, public provident fund, ELSS and life insurance. உங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, பிபிஎஃப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது மாதிரியெல்லாம் வந்து வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் அதை நீங்கள் தாராளமாக சொல்லிவிட்டு செக்ஷன் 80Cக்கு கீழே இன்கம் டேக்ஸை நீங்கள் கட்டாமல் ஈவேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எடுத்துட்டிங்கன்னா செக்ஷன் 80D. So health insurance நீங்கள் போட்டுட்ருக்கீங்க, வருஷம் வருஷம் இவ்வளோ ப்ரீமியம் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸு கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு செக்ஷன் 80Dக்கு கீழே டிடக்ஷனுக்கு வந்து எலிஜிபிள் ஆக்கிக்கலாம். இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா செல்ஃபாக உங்களுக்கு நீங்களே வந்து ப்ரீமியம் கட்டிக்கலாம், அல்லது மொத்த ஃபேமிலிக்குமே சேர்த்து கூட நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறீங்க அப்படின்னா தாராளமாக செக்ஷன் 80Dக்கு கீழே நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து HRA, அதாவது ரெண்டட் ஹவுஸில் இருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக மெட்ரோ சிட்டியில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க, மாதம் வந்து 10,000 15,000க்கு மேலே 20,000 கட்டுறவங்களாம் இருக்காங்க ரெண்ட்டு. ஸோ அது மாதிரி கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவே வந்து நீங்கள் டிடக்ஷனுக்கு வந்து பயங்கரமாக எலிஜிபிள் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 15,000 ரூபாய் கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,70,000 ரூபாய் வந்துடும் இல்லையா, 70,000 80,000 வந்துடும். ஸோ அப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு டிடக்ஷன் அப்படிங்கிறது வந்து பெருசாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்து லீவ் ட்ராவல் அலோவன்ஸ், அதாவது ட்ராவலுக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதை வந்து கம்பெனி சைட்லேருந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா. அதான் லீவ் ட்ராவல் அலோவன்ஸ், அதை வந்து உங்களால் டிடக்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ஆன் ஹோம் லோன், அதாவது வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, இப்போ மெட்ரோ சிட்டிஸ்லேயே ஆகட்டும் எங்கேனாலும் ஒரு செல்ஃப் ஆக்குபைடு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட் மட்டும் 2 லட்சத்துக்கும் மேலே வருது அப்படின்னா அதையும் நீங்கள் தாராளமாக வந்து டிடக்ஷனில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 2 லட்சத்துக்கு மேலே நான் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டிகிட்ருக்கேன் பேங்க்குக்கு வருஷம் வருஷம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக அதை வந்து இன்கம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைச்சிக்க முடியும். ஆனால் இதெல்லாம் வந்து பெரிய அமௌண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது 80CCD கீழே NPS contribution. NPS contribution பண்ணுறப்போ 80CCDக்கு கீழே வந்து நீங்கள் தாராளமாக வந்து டிடக்ஷன் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் 80G கீழே டொனேஷன். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்களா உங்களுடைய சேலரியில் கொஞ்சம் பார்ட்டை வந்து டொனேஷன் கொடுத்துட்ருப்பீங்க. அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் போகலாம். இந்த tax regime அப்படின்னு வந்து சூஸ் பண்ணுறப்போ ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இது எல்லாத்தையும் நீங்கள் வச்சு கிளைம் பண்ணிக்க முடியும். நான் வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து இதுக்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், இதுக்கெல்லாம் நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கேன், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும், லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும், டொனேஷன் ஆகட்டும், NPS ஆகட்டும், இதிலெல்லாம் அமௌண்ட்டு போட்டிருக்கேன், என் சேலரியில் இவ்வளோ குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு செக்ஷனுக்கு கீழேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்மிட் பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய டேக்ஸபிள் இன்கம் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். ஸோ ஓல்ட் டேக்ஸ் ரிஜிம் அப்படிங்கிறது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ மிட் ரேஞ்ச் இன்கம் இயர்னராக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அதாவது ஒரு 12 லட்சத்துலேருந்து 24 லட்சம் வந்து ஒரு வருஷத்துக்கு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோம் இல்லைங்களா, டிடக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஒரு 5 லட்சம் அண்டு அதுக்கு மேலே வர்ற மாதிரி இருக்குது ஒரு வருஷத்தில் மட்டும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இதெல்லாம் ஃபைல் பண்ணிட்டு போகிற பட்சத்தில் உங்களுக்கு டேக்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே குறைஞ்சிடும். அதே போல் ரொம்ப ரொம்ப முக்கியம் பிக் ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட், அதாவது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்து நிறைய கட்டிகிட்டு இருக்கீங்க ஹோம் லோனுக்கு அப்படின்னாலோ, அதே போல் ஹெச்ஆர், அதாவது ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மெட்ரோ சிட்டியில் இருந்துட்டு ரொம்ப அதிகமாக வந்து ரெண்ட்டு கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஈவன் தோ 12 லட்சத்துலேருந்து 24 லட்சம் ஒரு வருஷத்துக்கு வருமானம் வாங்கினாலும் கூட தாராளமாக நீங்கள் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் போகலாம். பட் இந்த செலவு அப்படிங்கிறது இந்த டிடக்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது 5 லட்சம் அண்ட் அதுக்கு மேலே இருக்கணும். அப் டுன்னு கொடுத்துருக்கேன், not up to 5 லட்சம் அண்ட் அதுக்கு மேலே இருக்கணும். அடுத்து new tax regime. New tax regime அப்படிங்கிறப்போ அது 2025 முக்கியமான சேஞ்சஸ் வந்துச்சு. என்னென்னு பார்த்துடலாம். ஸோ 4 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வருமானம் வருது அப்படின்னா உங்களுக்கு 0% வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸு. அதே 4 லட்சத்துலேருந்து 8 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் 5% வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். 8 லட்சத்துலேருந்து 12 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வந்து வருமானம் வருது வருஷத்துக்கு அப்படிங்கிற பட்சத்தில் 10% கட்டணும். 12லிருந்து 16 லட்சம் அப்படிங்கிற பட்சத்தில் 15%, 16 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வாங்கிட்டு இருக்கீங்க ஒரு வருஷத்தில் வருமானம் அப்படிங்கிறது அப்படின்னா 20% நீங்கள் கட்டணும். 20 லட்சத்துலேருந்து 24 லட்சம் அப்படிங்கிற பட்சத்தில் 25% கட்டணும். எபோவ் 24 லேக்ஸ் அப்படின்னா நீங்கள் 30% வந்து டேக்ஸாக கட்டணும். ஸோ இதுவுமே வந்து சேலரிடு பர்சன்ஸுக்கும் ஆகட்டும் அல்லது செல்ஃப் எம்ப்ளாய்டாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்துடும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சேலரிடு பர்சன்ஸ்க்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா அப் டு 12.75 லேக்ஸ் வரைக்கும் சேலரி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மட்டுமே வந்து 75,000 வந்து வந்துடும். ஸோ 12 லட்சத்துக்கு இங்கே டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ தாராளமாக வந்துட்டு நீங்கள் சேலரிடு இண்டிவிஜுவல்ஸாக இருக்கீங்க, 12 லட்சத்துக்கு உள்ளே தான் உங்களுக்கு வருமானம், அல்லது 12,75,000 வரைக்கும் தான் உங்களுக்கு வருமானம் இருக்குன்னா நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமே வந்து எடுத்துக்கலாம். அல்லது not invested in PPF, அதாவது PPF, ELSS அது மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, NPS அது மாதிரிலாம் எதுலேயுமே நான் இன்வெஸ்ட் பண்ணல, ஜஸ்ட்டு ஸ்டாக்லாம் தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், மற்றபடி வந்துட்டு ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நான் இதெல்லாம் சொல்லுவேன், அது மாதிரிலாம் நான் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கே வந்து போய்க்கலாம். ஆர்எல்ஸ் எனக்கு பேப்பர் ஒர்க்கெல்லாம் ஜாஸ்தி வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமே போகலாம். அடுத்து ஹை இன்கம் ஏர்னர்ஸ், அதாவது டோட்டல் டிடக்ஷன் வந்து உங்களுக்கு அப் டு 8 லேக்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படின்னா எக்ஸ்க்ளூடிங் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படிங்கிற பட்சத்தில் போகலாம். அதாவது 24 லட்சம் 30 லட்சம் அப்படிலாம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து நியூ டேக்ஸ் ரெஜிம் போகலாம். ஆனால் டோட்டல் டிடக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு 8 லட்சத்துக்குள்ளே தான் இருக்குது. அதாவது NPS மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில், ஹெல்த் இன்சூரன்ஸ் அதிலெல்லாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வருஷத்தில் 8 லட்சத்துக்கும் கம்மியாக தான் எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, மற்ற ஸ்டாக் அது மாதிரிலாம் தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வர்ற வருமானம் செலவு அப்படி தான் போயிட்டுருக்கு, பெருசாக வந்து மற்ற விஷயத்துலலாம் நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து நியூ இன்கம் டேக்ஸ்க்கே போகலாம். ஓல்டு இன்கம் டேக்ஸை விட நியூ இன்கம் டேக்ஸ் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
So old tax regime versus new tax regime, இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் சூஸ் பண்ணலான்னு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கிளாஸிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துட்றேன். கிராஸ் இன்கம் வந்து உங்களுக்கு 24.75 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா, ஒரு சேலரிடு இண்டிவிஜுவலாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிடக்ஷன் எபோவ் 8 லேக் இருக்குது அப்படின்னா old tax regime, less than 8 லேக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் new tax ரெஜிம்குள்ளே போயிடுங்க. அதே போல் எடுத்துட்டிங்கன்னா கிராஸ் இன்கம் 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக டிடக்ஷன் அப்படிங்கிறது 5 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிம்குள்ளே போங்க. அப்போ தான் உங்களுக்கு டேக்ஸ் சேவிங் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் எபோவ் 5 லேக்ஸ் இருக்குது அப்படின்னா, அதாவது டிடக்ஷன் NPS அது மாதிரிலாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஹோமுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் எடுத்து கட்டிகிட்ருக்கீங்க, இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலாம் நீங்கள் 5 லட்சத்துக்கு மேலே வந்துடும் தாராளமாக. இப்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நிறைய செக்ஷன்ஸ் மூலமாக டிடக்ஷன் பண்ணிவிட்டு ஓல்டு டேக்ஸ் ரெஜிமுக்கே வந்து போகிறப்போ உங்களுக்கு டேக்ஸ் அப்படிங்கிற அமௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சது. அது இல்லாமல் 10 லட்சம் 12 லட்சம் அப்படி தான் சம்பளம் வாங்குறேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கே போயிடலாம். ஏன்னா எப்போவுமே வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நார்மலாக நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கு கீழே தான் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுருக்காங்க. ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் வேணால் நீங்கள் கேட்டு மாற்றிக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு புதுசாக வந்து income tax கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டாகவே நியூ டேக்ஸ் ரெஜிம் கீழே தான் வரும். இல்லை எனக்கு வந்து நான் மற்றதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், நான் வந்து சேஃபாக என்னோடய ஃப்யூச்சருக்கு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வாலண்டியராக கேட்டு வாங்கிக்கோங்க. ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்துட்டு எனக்கு வந்து போட்டு கொடுங்க, நியூ டேக்ஸ் ரெஜிம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தெரியாமல் நிறைய பேர் நியூ டேக்ஸ் ரெஜிம்லேயே வந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து tax problem, income tax return file பண்ணுறப்போ ரொம்பவே தலைவலி ஆகிடும், ஓகேங்களா? ஸோ மேக் it sure, இப்போ தான் டேக்ஸ் கட்ட போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறது ப்ராப்பராக சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஸோ அந்த சூஸிங் அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியணும். ஸோ எதெல்லாம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு health insurance and life insurance எடுத்துக்கோங்க. Whether it is for income tax purpose or not, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வரக்கூடிய மெடிக்கல் செலவெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதெல்லாம் லட்சங்களில் தான் போகுது, சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த டேக்ஸ் ரெஜிம் எடுத்தாலும் சரி, இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்துக்கோங்க. So that's all about this video. And இது மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம், வேணால் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.